வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 140இல் 3 மகேந்திர காண்டம் 21 சூரன் அமைச்சிருப்படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் மகேந்திர காண்டம் சூரன் அமைச்சியற்படலம். பெற்றிடு திருவினில் பிறந்த வெஞ்சினங் கற்றவர் உணர்வையும் கடக்கும் அன்னது முற்றுறுகின்ற தன் முன்னம் அன்பினோர் உற்றன கூறியே உணர்த்தல் வேண்டுமால் மன்னவர் செவியழல் மடுத்ததாமென நன்னெறி தருவதோர் நடுவு நீதியைச் சொன்னவர் அமைச்சர்கள் துணைவர் மேலையோர் பொன்னலர் விழைந்தவாறு உரைக்கின்றார்களே. முற்றுற வருவது முதலும் மன்னதால் பெற்றிடு பயன்களும் பிறவும் தூக்கியே பெற்றன உணர்ந்து பின் பலவுஞ் செய்வரில் குற்றமொன்றவர் வயிற்குறுக வல்லதோ. மால்வரு தொடர்பினால் வனத்துச் செல்லு மீன் போல்வரும் உணவினை குறித்து வவ்வியே பால்வரு புணர்ப்பினில் படுதல் போல நீ மேல் வருகின்றதை வினவல் செய்கிறாய். இந்திரநாதியாம் இறைவர் தங்களை அந்தரத்தமரரை அலைத்த தீயவர் முந்துரு திருவொடு முடிந்ததல்லதை உய்ந்துளறிவரென உரைக்க வல்லமோ. தேவர்கள் யாரையும் திரை கொள்வேலையின் மேவரு மீன் தொகை விரைவிற்றம்மென ஏவினை இனிது கொல் இனிய செய்கை தம்மாவியில் விருப்பிலாரன்றி யார் செய்வார். அரைகழல் வாசவர் கலக்கண்ணாற்றியே இறையினை அழித்தனை இருந்த மாநகர் நிறைதரு வளனெலாம் நீக்குவித்தனை சிறையிடை உய்த்தனை தேவர் யாரையும் அத்தகு தேவரால் ஐயனங்களுக்கித்துணை அலக்கண் வந்தெய்திட்டிங்கிது மெய்த்திரமாமென விரைந்துட்கொள்ளலை பித்தரின் மயங்கின பேதையாயினாய். பொன்னகரழிந்த நாட்புகுந்த தேவரை இன்னமும் விட்டிலை இரக்கம் நீங்கினாய். அன்னதற்கல்லவோ ஆறு மாமுகன் உன்னுடன் போர் செய்ய உற்ற தன்மையே.
பேறு தந்திடு பிஞ்ஞகன் பெரும் திருவுடன் நீர் 100 தன்னுடன் 8 கம்மீருமெனு அன்றான். கூறுகின்றதோர் காலமும் குறுகியது அதனை தேறுகின்றிலை விதிவலியாவரே தீர்ந்தார். எத்திரத்தரும் நுங்களை வெல்கிலர் எமது சக்தி வென்றிடும் என்றனன் கண்ணுதற் தலைவன். அத்திரத்தினால் அல்லவோ ஆறுமுகக் குமரன் உய்த்த செய்யவேல் உண்டது தாரகன் உயிரை. பேதைவானவர் தங்களைச் சிறையிடைப் பிணித்தாய் ஆதலால் உனக்கு ஆனதென் துன்பமே அல்லால் ஏதுமோர் பயன் இல்லதோர் சிறு தொழில் இயற்றி வேதனைப்படுகின்றது மேலவர் கடனோ. குரவரைச் சிறுபாலரை மாதரை குறை தீர் விரதனத் தொழில் பூண்டுளோர் தம்மை மேலவரை அருமறைத் தொழிலாளரை ஒருத்தனர் அன்றோ நிறையமுற்றவும் சென்று சென்றலமரும் நெறியோர். அமரர் தம் பெரும் சிறையினை நீக்குதியாயிற் குமரநாயகன் இண்டு போராற்றிடக் குறியான் நமது குற்றமும் சிந்தையிற் கொள்ளலன் நாளை இமை ஒடுங்குமுன் கையிலையின் மீண்டிடும் எந்தாய். சிட்டராகியே அமர்த்தரும் இமையவர் சிறையை விட்டிடாது நீ இருத்தியேன் மேவலர் புறங்கள் சுட்ட கண்ணுதல் குமரனங்குலமெலாம் தொலைய அட்டு நின்னையும் முடித்திடும் சரதமென்று அறைந்தான். தடுத்து மற்றிவை உரைத்தலும் வெய்ய சூர்த்தடக்கை உடைத்து வெய்துயிர்த்து உறப்பியே நகை நிலா பொடிப்ப கடித்து மெல்லிதழ் அதுக்கி மெய் பொறித்திடக் கனன்று முடித்தனித்தலை துளக்கியே இன்னன மொழிவான். ஏவல் தொண்டு செய்தின்னமும் கரந்த இந்திரர்க்கும் தேவர்க்கும் சிறுபாலர்க்கும் சிவனுரை கைலை காவல் பூதர்க்கும் அஞ்சினை கருத்தழிந்தனையோ மூவர்க்கும் வெலற்கரியதோர் மொயம்பு கொண்டுடையோய். எல்லை நாள் வரை இழைத்ததும் எம்பெருஞ்சக்தி வெல்லு நுங்களை என்றதும் கண்ணுதல் விமனன் சொல்ல யான் முன்பு கேட்டிலன் வஞ்சமுஞ் சூழ்வும் வல்லை வல்லை கொல் எம்பி நீ புதிதொன்று வகுத்தாய். நூற்றின் மேலுமோரெட்டுகனு வளரும் திருவின் வீற்றிருந்தரசியற்றுவீர் என்னினும் மேனாள் ஆற்றினைச் சடை வைத்தவன் கொடுத்திடும் அழியா பேற்றை யாவரே விலக்குவார் அது பிழைப்படுமோ. ஆதிநாயகன் எம்பெரும் சக்தியே அல்லால் ஏதிலார் வெலார் என்னினும் சக்தியும் இறையும் பேதமோவரம் கொடுத்தவன் நடுமென் கைப்பிழையே ஓதலாவதோர் வழக்கமே உண்மையது அன்றால்.
பழுதுராது நம் போலவே வேள்வியைப் பயிலா தழுவிலாவரம் பெற்றிலன் தாரகன்னதனால் ஒழிவதாயினன் வச்சிரவாகுவும் உணர்வில் குழவியாதலின் மாய்ந்தனன் ஈது கொல் குறையே. அண்டமாயிரத்தெட்டையும் தனியரசாட்சி கொண்டு வைகினன் குலத்தொடும் அமரர் தங்குழுவை தொண்டு கொண்டனன் யாவர் வந்தெதிர்க்கினும் தொலையேன் உண்டு கொல்லிவன் எனக்கு நேராகவே ஒருவர். தவமுயன்று உழல் அமரரின் அரக்கர்கள் தம்மின் அவுணர் தங்களின் 1008 அண்டம் புவனமுற்றவும் ஒரு தனியாழியால் புறந்தேயவரெனக்கு நேராகவே அழிவிலாதிருந்தார். மாலையன் முதலாகிய முதுவர்கள் வரம்பில் காலமாக யான் அமரரைச் சிறை செய்யக் கண்டுன் சாலவென்றன கஞ்சியே இருந்தனர் தனியோர் பாலனே கொலாம் அழிவிலா என்னுயிர் படுப்பான். வேறுபாடுரா வச்சிரப் படிவமும் மிடலும் ஈரிலாததோர் ஆயுளும் பெற்றிடும் என்னை ஊறுதான் செய்யக்கூடுராதொருவர்க்குமென்றான். மாறு போர் செய்து பாலனோ எனையடவல்லான். எண்ணிலாததோர் பாலகன் எனை வெல்வன் என் கை விண்ணிலாதவன் தன்னையோர் கனி என வெக்கி கண்ணிலாதவன் காட்டிடக் கையிலாதவன் போய் உன்னிலாத பேராசையால் பற்றுமாறு ஒக்கும் என்று மற்றிவை சூரபன்மா விசைத்திடலும் துன்று பக்ரலை சீயமா முகமுடை துணைவன் நன்று நன்றென வினவியே இன்னமும் நான் இங்கொன்று கூறுவன் முனியலை கேட்டி என்று உரைப்பான். வாலி தாமதிச் சடிலமும் பவளமால் வரையே போலும் மேனியும் முக்கணும் நாற்பெரும் புயமும் நீலமாமணிக் கண்டமும் கொண்டு நின்றனால் மூல காரணம் இல்லதோர் பராபர முதல்வன் தன்னை நேரிலா பரம்பொருள் தனியுரு கொண்டதென்ன காரணம் என்றியேல் ஐந்தொழில் இயற்றி முன்னையாருயிர் பாசங்கள் முழுவதும் அகற்றி பின்னை வீடு பேறு அருளுவான் நினைந்த பேரருளே. அப்பரந்தனை உன்னியே அளவை தீர்காலம் மெய்ப்பெருந்தவம் இயற்றினை அது கண்டு வெளிப்பட்டு ஒப்பிலாவர முதவியே அங்கதற்கொழிவுஞ் செப்பி வைத்தனன் தேர்ந்திலை போலும் அத்திரனே. பெறலருந் திருவுடைய நீ அறத்தினைப் பேணி முறை புரிந்திடாதாற்றலால் அமரரை முனிந்து சிறையில் வைத்தனை அது கண்டு நின் வலி சிந்தி இறுதி செய்திட உன்னினன் யாவர்க்கும் ஈசன். வரமளித்த யாம் அழிப்பது முறையன்று வரத்தால் பெருமை பெற்றுள்ள சூரனை அடுவது பிறர்க்கும் அரிதனப்பரன் உன்னியே தன்னுருவாகும் ஒரு மகற்கொடு முடித்துமென்றுன்னினான் முழத்தில்.
செந்நிறத் திருமேனியும் திருமுகமாறும் அன்னதற்கிரு தொகையுடை தோள்களுமாக முன்னவர்க்கு முன்னாகிய பராபர முதல்வன் தன்னுதற்கணால் ஒரு தனி குமரனை தந்தான். மானுடத்தரில் விலங்கினில் புட்களில் மற்றும் ஊனமுற்றுழல் யாக்கையில் பிறந்துளாரொப்ப நீ நினைக்கலை பரஞ்சுடர் நெற்றியந்தலத்தே தானுதித்தனன் மறைகளும் கடந்ததோர் தலைவன். சீலம் இல்லவர்க்குணர ஒண்ணாத சிற்பரனை பாலனென்றனை அவனிடத்திற்பல பொருளும் மேலை நாள் வந்து தோன்றிய சிறியதோர் வித்தின் ஆலம் யாவையும் ஒடுங்கியே அவதரித்தது போல். அருவுமாகுவன் உருவுமாகுவன் அருவும் உருவுமில்லதோர் தன்மையும் ஆகுவன் ஊழின் கருமம் ஆகுவன் நிமித்தமுமாகுவன் கண்டாய் பரமநாடலை யாவரே பகர்ந்திடல் பாலார். வேதக் காட்சிக்கும் உபனிடத்துச்சியில் விரித்த போதக் காட்சிக்கும் காணலன் புதியரில் புதியன் மூகக்கார்க்கு மூதக்கவன் முடிவிற்கு முடிவாய் ஆதிக்காதியாய் உயிர்க்குயிராய் நின்ற அமலன். ஞானன் தான் உருவாகிய நாயகன் இயல்பை யானும் நீயுமாய் இசைக்குமென்றால் அஃதெளிதோ மோனம் தீர்கலா முனிவரும் தேற்றிலர் முழுதும் தானும் காண்கிலன் இன்னமும் தன் பெருந்தலைமை. தத்த மாற்றங்கள் நிறுவிய சமயிகள் பலரும் கத்து புன்சொலை வினவினர் அவன் செயல் காணார் சுத்தவாதுள முதலிய தந்திரத் தொகுதி உய்த்துணர்ந்திடு நீரரே ஒரு சிறிது உணர்வார். கருவிமைப்புலன் காட்டுவான் காண்பவன் காட்சி பொருளெனப்படு நான்மையும் ஐவகைப் பொறியும் இருதிறத்தியல் வினைகளும் காலமும் இடனும் மரபின் முற்றுரு பயனுமாய் நின்றவன் வள்ளல். ஞாலமுள்ளதோர் பரம்பொருள் நாமெனப் புகழும் மாலும் வேதனும் மாயையாம் வரம்பினுட்பட்டார். மூலமாகிய தத்துவ முழுவதும் கடந்து மேலுயர்ந்திடு தனி முதலவன் அன்றி வேறார். தூய பார் முதலாகவே குடிலையின் துணையும் மேயாண்டமும் உயிர்களும் வியன் பொருள் பலவு மாயும் நின்றனன் அல்லனுமாயினன் அவன்றன் மாயையாவரே கடந்தனர் மறைகளும் மயங்கும். இன்ன தன்மை சேர் முதல்வனைச் சிறுவன் என்றிகழ்ந்து பண்ணுகின்றனை அவுணர் தங்கிளையலாம் படுத்து நின்னையும் தடிந்திடுவனோர் இமைப்பினின் இறப்புன் தன்னருட்திறங்காட்டுவான் வந்தனன் சமர்மேல். அற்றம் இல்வகை 1008 மண்டம் பெற்ற நம்மென வியந்தனை தத்துவ வேதம் முற்றுணர்ந்திலை தரணியோ அளப்பில உளகான் மற்றை அண்டங்கள் கேட்டியேல் மருளுதி மன்னோ.
குடிலை ஈரதா வாரியே முதலதாக் குழுமி உடைய அண்டங்கள் அலகிலை என்பரொன்றொன்றின் அடைதலுற்றிடு புவனத்தின் பெருமையார் அறிந்தார். முடிவுறாததோர் பொருளினை முடிவு கூறவற்றோ அன்னவாகிய அண்ட.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.